பேராவூரணி நகர கழக செயலாளர் திரு எம்.எஸ். நீலகண்டன் அவர்களும் இவரோடு இணைந்து பேராவூரணி நகர வர்த்தக சங்கத்துடைய தலைவர் அண்ணன் ஆர்.பி. ராஜேந்திரன் அவர்களும் இணைந்து கரிச்சான் மாட்டுக்கான வண்டி பந்தயத்தை காவல்துறைக்கு பார்வையாளர்கள் ஒத்துழைப்பு கொடுங்க. தயவு செஞ்சு.
கார்படுவா கார்படுவா. தமிழர் தேசம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் கே செல்வகுமார் அவர்களின் பிறந்த நாள் விழா பந்தயம்.
ஏய் பறக்குறியா போயா.
பார்வையாளர்கள் ஓரா ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த கரிச்சா மாட்டு வண்டி பந்தயம்.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தேனி மாவட்டமா?
ஏய் உடுப்பா உடுப்பா தம்பி.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம் களிமேடு ஐயனாருடைய கருத்தையாம்பல நினைவாக இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அடியாபட்டி காசி சேர்வையா, பட்டாங்காடு எஸ்ஏஎம் பிரகதீஸ்வரனா, பொன்னரை காலைமுடிதனை நாக்கப்பட்டில்லையா?
அவன் இருக்கியான்.
கடுமையான போராட்டம் நடந்து முடிந்த பெரிய மாட்டு பந்தயத்தில் முதல் பரிசை தட்டி சென்ற மாடு மாவட்ட குறிச்சி, இரண்டாவது பரிசை தட்டி சென்ற மாடு கே கே செல்வகுமார் தமிழக கட்சி நிறுவன தலைவர், மூன்றாவது பரிசை தட்டி சென்ற மாடு தேனாங்காடு சித்தி விநாயகர், நான்காவது பரிசை தட்டி சென்ற மாடு கோராவேல்காடு முத்தகிருஷ்ண கூடார்.
அப்படியே ஆயிடுச்ச கதை. போன போன அண்ணன் விட்டுனே.
நடந்து கொண்டிருக்கிற கரிச்சான் மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 10 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு களிமேடு ஐயனார் துணை ஓட்டி வருகின்ற சாரதி சரவணா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன் துணை சத்தியமூர்த்தி சின்ன கழனிவாசல் கொம்பைக்கார ராக்காச்சி அம்மாள். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருபாலாக்காடு விஜய் பாரத்தம்பலம் திருநெல்லிவயல் துரைராஜ் வில்லரசு. நான்காவதாக கடியாபட்டி காசி சேர்ந்த காவல்துறை இலக்கியா பாரத மாணிக்க மோடீஸ்வரன் ஆனந்தா ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செந்தியார். ஐந்தாவதாக கழனிவாசலை சேர்ந்த PS Madhavan. மாவட்ட குறிச்சி முத்துக்குமார் TN 49 king tiger நினைவாக. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கனிமேடு ஐயனாரே துணை. பத்து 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 பின்னாடி போய் ஓரம் கட்டுங்க. பின்னாடியே வந்தா யாரு பத்து வந்து கொண்டிருக்கின்ற மாடு களிமேடு ஐயனார் யாரு மாடு நினைவாக மணி இரண்டாவதாக TN 49 king tiger நினைவாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துறை கொம்பைக்கார ராசாத்தி அம்மன் சின்ன கழனிவாசல்.
ஓட்டா.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலியை சேர்ந்த வில்லரசு திருமாலாக்காட்டை சேர்ந்த விஜய் பாரத் நான்காவது பரிசு பெறுவதற்கு காளிவாசல் PSM Madhavan, Kavalakurichi Mahamariamman துணை. ஐந்தாவதாக கடியாபட்டி காசி சேர்ந்த காவல்துறை இலக்கியா, புதுக்கோட்டை மாவட்டம். ஆறாவதாக திருப்பரவாசல் சுப்பையா நினைவாக சரவணா பிரதார். வாங்க தலை முன்னாடி போறா. நடந்து முடிந்த பெரிய மாட்டுவண்டி பந்தயத்திலே முதல் பரிசை தட்டிச் செல்வார் மாவட்ட காலையில பண்டிகை முடிச்சுட்டு உத்தரவு வந்துடுறதை சேர்ந்து அதெல்லாம் இப்ப பார்க்க முடியாது. மெதுவா போட்டுவா. முதல் பரிசு பெறுவதற்கு களிமேடு ஐயனார்துணை கருப்பையாம்பலம் நினைவாக மணி. இரண்டாவது பரிசு பெறும் கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு பெருமாளாக்காட்டை சேர்ந்த காரு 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 சரவணனே காரு. பெருமாளாக்காடு விஜய் பாரத் அம்பலம். திருநெல்லி வய துரைராஜ் நினைவாக PM இல்லரசு ஓட்டி வருகின்ற சாரதி பிரார்த்தனை கைலாசம். கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன் துறை. போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. கொம்பைக்கார ராக்காச்சியம்மன் துறை சின்ன கழனிவாசல். எப்ப இந்த பைக்கில் வந்துருங்க, ஏன் லாடம் கட்டுறாரா அவன் பாட்டு குருத்துல ஏற்றி விட்டுறாங்க போய் பின்னாடி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கழனிவாசல் PSM Madhavan. நான்காவதாக கடியாபட்டி காசி சேர்வை. ஐந்தாவதாக மாவட்ட குறிச்சி. ஆறாவதாக களிமேடு ஐயனார் துணை கருப்பு. கடுமையான போராட்ட பிறகு கழனிவாசலை சேர்ந்த PSM மாதவனா, கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை இலக்கியாவா, இளைய ராஜாவா செந்திலா, செந்திலா இளைய ராஜாவா. கடுமையான போராட்ட பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கடியாபட்டி காசி சேர்வாய் காவல்துறையை சேர்ந்த இலக்கியா வானர மாணிக்க மானார். ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செந்தில் பாண்டித்துராய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கழனிவாசல் PSM மாதவா. மாவடுகுறிச்சி முத்தைக்குமார் GN 49 பிங்டக நினைவாக இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருப்புணமாக சுப்பையா நினைவாக சரவணா பிரதார். மாவடுகுறிச்சி மகாமாரியம்மன் அனுசூர்யா பிரதார். முதல் பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி செந்திலா, மாவடுகுறிச்சி பைரவா, கழனிவாசலை சேர்ந்த இளைய ராஜாவா, புதுமாப்பிள்ளை சத்யாவா, புலாத்தினை சேர்ந்த கைலாசமா, சரவணனா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை இலக்கியா வானர மாணிக்க மானார். போடுவா போடுவா சார் போடுவா. ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி சாண்டித்துறை. உங்களை கார் போடுவா. பைக்கா பைக்கா ஓட்டியா ஓட்டாளி சத்தம் போடாம பைக்கா. லாரி லாரி வலது பக்கம் லாரி சரி வலது பக்கம் லாரி மாடு யாரு மாடு பிடிக்காதே, வலது பக்கம் யாரு? தமிழர் தேசம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் பிறந்த நாள் விழா பந்தயம். சேர்வை காவல்துறை இலக்கியா மாணவ மாணிக்கம் ஆனந்த் ஓட்டி வருகின்ற சாரதி செந்தில் சேர்வார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கரணிவாசல் BSF Madhavan Ambala TN 49 king tiger நினைவாக மாவட்ட புரட்சி மகாமாரியம்மா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு எங்க பாப்போம் இளையராஜாவா சத்யாவா? கடுமையான போராட்டம்.
வேகத்தடை எல்லாம் வருது.
சாரதியில யாரு மாடு உள்ளாட்டி கவனம் போட்டுவா போடுமா போடுமா. பைக் வா பைக் வா பைக் வாயா. நம்ம கேட்க மாட்டீங்க, வாங்கப்பா முன்னாடி எவ்வளவு சொல்லு வாங்கப்பா பைக்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கடியாபட்டி காசி சேர்வாய் காவல்துறை இலக்கியா வானரமாணிக்க மானார் ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செந்தில் சேர்வை பாண்டித்துறை அம்பலா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மகாமாரியம்மன் அனுசூர்யா பிரசாத் ஓட்டி வருகின்ற சாரதி நேசமணி கரி கவுண்டா. மூன்றாவதாக கரணிவாசல் BSM Madhavan Ambala. போடுவா போடுவா. கரணிவாசல் பின்காது பரிசு பெறுவதற்கு தென்னை கரணிவாசலா மாவட்ட குறிச்சியா திருவாலாக்காட்டை சேர்ந்த விஜய் பாரத் அம்பலமா? கடுமையான போராட்டம். 10 வண்டியிலே 4 வண்டிகள் தனியா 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 வரட்டும். சேவல் செல்வம், மாட்டு செல்வம், பைக் செல்வம் எல்லாம் முன்னாடி போங்க. முதல் பரிசு பெறுவதற்கு காவல்துறை இலக்கியா கடியாபட்டி காந்தி சேர்வையா மாவட்ட குறிச்சி திருப்புன வாசலா? கடுமையான போராட்டம். கடியாபட்டி செந்திலா மாவட்ட குறிச்சி கௌதமா? முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக திருப்புன வாசல் குப்பையா குணார் நினைவாக சரவணா டேட்டார் மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை இலக்கியா வாகனமாணிக்க மானார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கழனிவாசல் BSM மாவட்டி மகா மாரியம்மன் துணாய் அனுசூர்யா பிரதர் திருப்பிடமாசல் சுப்பையா கூடார். மாவட்ட செய்தி தொடர்பாளர் SN Bhuvaneswarar உழவர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வை காவல்துறை இலக்கியா வாழற மாணிக்கம் ஆனந்த் அம்பலா. ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செந்தில் பாண்டி துறைக்கா. பைக் வா பைக் வாங்க பாபா, பைக் வாங்கப்பா.
முதல் பரிசு பெறுவதற்கு நேசமணி கரியா பாண்டித்துறையா குதிரைச்சாரதி கடுமையான போராட்டம். மூன்றாவதாக கரணிவாசல் PS Madhavan Mavadakurichi Muthukumar TN 49. சரியான 500 மீட்டர் கொடி, 500 மீட்டர் கொடி மேலிடுமா. கொடிக்கு 1001, கொடிக்கு 1001, சாரதிக்கு அந்த 1001 பெறப்போவது கடியாபட்டி செந்திலா மாவடுகுறிச்சியை சேர்ந்த கௌதமா. கடுமையான போராட்டம். 500 மீட்டர்ல பச்சை கொடி, 500 மீட்டர்ல பச்சை கொடி. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கடியாபட்டி காசி சேர்ந்த காவல்துறை இலக்கியா வானர மாணிக்க மாணிக்க ஒரு இரண்டாவது பரிசு கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக திரைப்படவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா ட்ரேடார். இரண்டாவதாக கடியாபட்டி காசி சேர்ந்த காவல்துறையை சேர்ந்த இலக்கியா.
மாறி
கொடிக்கு 1000, கொடிக்கு 1000, கொடிக்கு 1000, கொடிக்கு 1000.
அவனை பைக் ஓட்டி வந்துருவானோ?
வை ராஜா வை, இந்த வாழ்க்கை ஒரு
ஆலமரம் உடஞ்சு.
வயிறு எரியுதுல.
போ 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 போப்பா போப்பா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை. கரணிவாசல் கொண்டைக்காரர் ராஜாட்சியம்மன் ஓட்டி வருகின்ற சத்தியமூர்த்தி. மூன்றாவதாக கரணிவாசல் PS Madhavan CA 49 Muthukumar. நான்காவது பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்ந்த காவல்துறை இலக்கியா வாழற மாணிக்கமானார். 10 வண்டியிலே தற்சமயம் 3 வண்டிகள் தனியா. சின்ன கரணிவாசல் கொம்பக்கார தான் ராக்காச்சி அம்மா மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன் ஓட்டி வருகின்ற சாரு சத்யா. கடுமையான போராட்டங்களுக்கு முதல் பரிசு பெறுவதற்கு கழனிவாசலை சேர்ந்த PS Madhavan Ambalam TN 49 Muthukumar. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு குறிச்சியா சின்ன கழனி வாசலா? கடுமையான போராட்டம். கேட்க நான்காவது பரிசு பெறுவதற்கு கடியாபட்டி காசி சேர்வாய். எப்படி மாடு பக்கத்துல வந்துருச்சு, அந்த பைக் யார் வர சொன்னா கேளுங்க. அதே இந்த ஊழல் மாட்டுக்கு அப்புறம் பைக் யார் வர சொன்னா கேளுங்க. அப்ப யூடியூப் சேனல் முன்னாடி முதல் பரிசு பெறுவதற்கு போட்டுப்பா கழனிவாசல் PS Madhavan Ambalam TN 49 கிங்டேகர் நினைவாக முத்துக்குமார். போட்டு போடுவா போடுவா கார் போடுவா கார் போடுவா கார் போடுவா கார் போடுவா. இரண்டாவதாக மாவட்ட பஸ் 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 கௌதம பஸ். முதல் மாடு கழனிவாசல் PS Madhavan Ambalam மாவட்ட குறிச்சி முத்துக்குமார். TN 49 tiger நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா வாத்தலைக்காடு நீலகண்டார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு திருப்புனவாசல் சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டேட்டார். பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை சின்ன கழனிவாசல் கொம்பக்கார ராக்காச்சியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி சத்யா. கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக கடியாபட்டி காசிச்சேர்வை காவல்துறை இலக்கியா. முதல் பரிசு பெறுவதற்கு மாவட்ட துணைச் செயலாளர் இளையர் ராஜா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி கௌதம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தானாகர் இளையர் ராஜா.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புறமாக சுப்பையா கோனார் நினைவாக சரவணா டேடா. தஞ்சை மாவட்ட மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன் அனுசூயா பிரதான். ஓட்டி வருகின்ற சாரதி கௌதம் நேசமணி ஹரி. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன் துறாய் சின்ன கழனிவாசல் கொம்பைக்காரர் ராசாச்சியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி சாணாகரி சத்யா. சுப்பையா கோனார் நினைவாக சரவணா ட்ரேடர். சரவணா ட்ரேடர். மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் அனுசூயா பிரதான். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சின்ன கழனிவாசால் கொம்பைக்காரர் ராக்காச்சி அம்மாள் மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மாள். முதல் பரிசு பெறுவதற்கு இளைய ராஜாவா கௌதமா தானாகரியை சேர்ந்த சத்யாவா? தானாகரி சத்யாவா கழனிவாசல் இளைய ராஜாவா மாவட்ட குறிச்சி கௌதமா? ஓட்டுனா ஓட்டு இதுலையா ஓட்டு. கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக கழனிவாசல் PS Madhavan Ambala. Muthukumar TN 49 king tiger நினைவாக மாவட்ட குறிச்சி. ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி முத்து குமார் அவரது வாடி தற்சமயம் முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி தமிழர் தேசம் கட்சியினுடைய மாவட்ட துணை செயலாளர் இளையராஜா மாத்தலைக்காடு நீலகண்டார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன் துணை சின்னக்கழனி வாசல் கொம்பைக்கார ராக்காட்சியம்மாள். ஓட்டி வருகின்ற சாரதி சாதாகரி சத்யா. 10 வண்டிகள் 3 வண்டிகள் தனியா, 3 வண்டிகள் தனியா. ஏ மாடு மறைச்சிக்காம வேற சொல்லுங்கப்பா. காரு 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 ஓட்டாளி உள்ளாடி கவனம்.
ஐயோ ஐயோ ஐயோ, உருண்டாரியா உருண்டாரியா.
காரு போடா. ஏன்டா காலையில கட்டிக்க குடிச்சிட்டு உசுறு எடுக்கிற? முதல் பரிசு பெறுவதற்கு கழனிவாசல் PS Madhavan TN 49 Muthupettai Muthukumar. ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா வாத்தலைக்காடு நீலகண்டான்.
அவர் உருண்டாரா உருண்டாரியா?
ராஜாவா சாணாகரி சத்யாவா மாவட்ட குறிச்சி கௌதமா? ஓட்டுனா ஓட்டு, இதுல ஓட்டு. மாடு மறைச்சிக்காம விரச ஓட்டுங்க. பூரா நீ வேற ஏன் குழப்ப கெடுத்துறா நீ வேற. முதல் பரிசு பெறுவதற்கு Kalanivasal PS Madhavan Muthupettai Muthukumar king tiger நினைவாக முதல் மாடு ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. நான் பைக்ல சொன்னா கேட்டுச்சா இல்லையா?
எப்ப மாடு மாடு பாத்துக்கிட்டு வர்றாரு, மாவட்ட தலைவர்லாம் பாத்துட்டு வர்றாங்க. நல்லா கவனமா கேட்டுக்கங்க. மறிச்சா பரிசு இல்ல, அப்புறம் 2 மாசம் தடை. முதல் அட்வான்ஸா இறங்கி பறிக்க வச்சேன். ஏன் இடையில இறங்கி மறிக்காரியா? நீ வண்டியில இருக்கியா? முதல் பரிசு பெறுவதற்கு கழனிவாசல் PS Madhavan Muthupettai Muthukumar TN 49 கிட்டேகர் நினைவாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சின்ன கழனிவாசல் குப்பைக்கார ராக்காச்சியம்மாள். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கழனிவாசல் மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் அனுசூர்யா பிரசாத் திரைப்படவாசல் சுப்பையா கூட. 10 வண்டி போட்டா போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. மாடு மறிச்சுக்காம இறக்கு. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை அனுசூர்யா பிரசாத் திருப்புணவாசல் சுப்பையா கூட நினைவாக சரவணா டிரேடர். பெரிய மாடு முதல் பரிசு, இரண்டாவது சிறிய மாட்டிலும் தற்சமய முதல் பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு முத்துக்குமார் மாவட்ட குறிச்சி TN 49 king tiger நினைவாக இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை அனுசூர்யா பிரதான். மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை சின்ன கழனிவாசன். கடுமையான போராட்டத்திற்கு முதல் மாடு மாவட்ட குறிச்சி, இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி, மூன்றாவதாக கழனிவாசன் PS Madhavan மூன்றாவதாக.
ரிக்ஷா மாடு
பெரிய மாட்டின் முதல் பரிசு, சிறிய மாட்டின் முதல் பரிசு மாவட்ட குறிச்சி கௌதா.
அவளோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற
முதல் பரிசு பெறுவதற்கு திருப்புணவாசல் சுப்பையா கூட நினைவாக சரவணா டிரேடர் சரவணா டிரேடர்.
பார்வையாளர்கள் ஓரம் ஓரம் ஓரம்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை சின்ன கழனிவாசல் கொப்பைக்காரர் ராக்காச்சி அம்மாள். மூன்றாவதாக கழனிவாசல் PS Madhavan மாவட்ட குறிச்சி சேர்ந்த முத்துக்குமார்.
வந்ததுக்கு அப்புறம் வெற்றி வாய்ப்புகள் அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு.
வந்து கொண்டிருக்கிறது.